Hi guys, this Arunachalam Shankar. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்னா என்ன, சட்டசபைனா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்தியன் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இரு வகையான அரசாங்கங்கள் இருக்குது. ஒன்று மத்திய அரசு, மாநில அரசு. மத்திய அரசு என்பது பிரைம் மினிஸ்டர், பிரதமர் பார்லிமெண்ட்டும்பாங்க. மாநில அரசு அப்படிங்கிறது சட்டசபை, அதாவது முதல்வர் அப்படிம்பாங்க. மாநிலத்துக்கும் சொந்த அரசாங்கங்கள் உள்ளது. பிரதமர் இருக்கும் போது ஒரு நிகரான சமமான அதிகாரம் வந்து முதல்வருக்கும் இருக்குது. மாநில அரசுக்கு சட்டப்பேரவை மட்டும்தான் ஒழிய கீழவை மட்டும்தான் தவிர மேலவைங்கிறது வந்து கிடையாது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா சட்ட மேலவையே வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க 1986. சட்டப்பேரவை மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 234 எம்எல்ஏக்களை கொண்டது தான் நம்மளோட தமிழ்நாட்டோட சட்டசபை. தேவைப்பட்டால் ஒரே ஒரு எம்எல்ஏக்களை வந்து ஆங்கிலோ இந்தியன் சமூகத்திலிருந்து நம்ம ஆளுநர் வந்து எடுத்துக்கலாம். முடிவு பண்ணி நம்ம அவங்களோட தீர்ப்பில் வந்து எடுத்துக்கலாம். மொத்தம் வந்து 235. இவங்களுக்கு தகுதி வந்து பார்த்திங்கன்னா 5 வருடங்கள் செயல்படும். 5 வருடங்கள் வந்து கம்ப்ளீட் ஆனோன்னா மறுபடியும் ஆட்சி மீண்டும் எலெக்ஷன் வைக்கப்பட்டு அடுத்து மூன்றாவதாக வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவதாக மறுபடியும் வந்து ஆட்சி அமைப்பாங்க. இதுதான் வந்து சட்டசபை. ஆளுங்கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா 50%, 51, அதாவது 234ல் 51% 118 எம்எல்ஏக்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஆளுங்கட்சியாக உட்காரலாம். அதுலேருந்து ஒரு ஆளை வந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பாங்க. இதுதான் சட்டமன்றத்தோட. இவங்களுக்கு தகுதி வந்து பார்த்திங்கன்னா 5 வருடங்கள் செயல்படும். 5 வருடங்கள் வந்து கம்ப்ளீட் ஆனோன்னா மறுபடியும் ஆட்சி மீண்டும் எலெக்ஷன் வைக்கப்பட்டு அடுத்து மூன்றாவதாக வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவதாக மறுபடியும் வந்து ஆட்சி அமைப்பாங்க. இதுதான் வந்து சட்டசபை. இது குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா 25 வயசு கம்ப்ளீட் ஆகிருந்தால் நீங்கள் தேர்தலில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் போட்டியிடலாம். அது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய சட்டம் இயற்றுதல், ஒரு பட்ஜெட் தாக்குதல் பண்ணுறது. அந்த சட்டம் மாநில அரசுக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். இதுதான் முக்கியமான விஷயம். மாநில அரசுக்கு முக்கியமான என்னென்னா விவசாயம், கால்நடை, இந்த மாதிரி மாநில அரசுக்கு நம்ம காவல்துறை, காவல், அந்த மாதிரி மாநில அரசு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான பேருந்து அப்படின்னு பட்ஜெட் தாக்குதல் அப்படின்னு இந்த மாதிரியான மாநில அரசுக்கு உட்பட்ட விஷயங்களை மட்டும்தான் அவங்க வந்து ஒரு சட்டமாக இயற்றுவதோ திருத்ததோ புதிய திட்டமோ கொண்டு வர முடியும். அதாவது ரயில்வே, போஸ்ட், அந்த பேங்க், அந்த மாதிரியான மத்திய அரசுக்காகவோ இல்லை பொதுப்பட்டியலையோ இவங்களோட தலையீடு செல்லாது. பொதுப்பட்டியல் சம்மந்தமான சில விஷயங்கள் பண்ணலாம், இருந்தாலும் மாநில அரசுக்கான உட்பட்டதை மட்டுமே பண்ண முடியும். இதுதான் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோட. இதில் வந்து பட்ஜெட் வந்து பார்த்தோம்னா பட்ஜெட் தாக்குதல் பண்ணுறாங்க அப்படின்னா சட்டசபையில் ஏப்ரல் 1ஆம் தேதியில இருந்து மார்ச் 31ஆம் தேதி வரையுமே இது வந்து செயல்பட தொடங்கும் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. ஒரு மசோதா வந்து ஒரு சட்டமாக இயற்றுறாங்க சட்டப்பேரவையில் அப்படிங்கிறத பார்ப்போம். சட்டம் வந்து ஒரு எம்எல்ஏக்கள் வந்து ஒரு தாக்கல் பண்ணுறாங்க. அதை வந்து 3 கட்டமாக படிப்பாங்க. அந்த மசோதாவை படித்து முடித்த அப்புறம் ஆளுநர் ஒப்புதலோட சபாநாயகர்கிட்ட படிச்சுக்காம அடுத்து ஆளுநர் ஒப்புதலோட ஆளுநர் வந்து அதை சைன் பண்ணாங்கன்னா அது ஆக்டாக மாறும். அந்த மசோதா வந்து சட்டமாக சேஞ்ச் ஆயிரும். மசோதா வந்து பார்த்திங்கன்னா சபாநாயகர் ஒப்புதலோட ஆளுநருக்கு அனுப்புவாங்க. ஆளுநர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு 4 அதிகாரம் இருக்குது. ஒன்று அதை ஓகே பண்ணுவார், இல்லையா வெயிட்டிங் லிஸ்ட்டில் வைப்பார், இல்லைன்னா வந்து பரிசீலனை அளிக்கலாம், இல்லை திருப்பி அனுப்பு. நான்காவதாக பார்த்தோம்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவாங்க. இந்த 4 விஷயங்களுக்கு. பண மசோதாவில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஓகே பண்ணலாம், அப்படி இல்லை அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் பண்ணலாம், இல்லைன்னா வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். அப்புறம் வாய்ப்பு வந்து அவருக்கு கிடையாது, அது விதி ரூல்ஸே கிடையாது. அது வந்து ஆளுநர் விஷயம். இது மட்டும்தான். இதையும் மீறி வந்து பார்த்தோம்னா நம்ம சில பட்டியல், மாநில பட்டியல், மத்திய பட்டியல், பொதுப்பட்டியல்னு 3 பட்டியல் இருப்பாங்க. அதில் வந்து மாநில அரசும் நம்மளோட சட்டத்தை நிறைவேற்றலாம், மத்திய அரசும் அதில் நிறைவேற்றுவாங்க.